Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. இன்றைய விற்பனை பதிவில் இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி நாலு விற்பனை பதிவில் நம்ம ஏழு பதிவுகளில் முதல் பதிவாக பார்க்குறது ஜோடி குட்டை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டுமே குட்டை ரக கன்றுகள். இரண்டு கன்றுகளுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு டு எட்டு மாதம் வயசு இருக்குங்க. ரெண்டு ஜோடி கன்று, ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஜோடி புங்கனூர் குட்டை கிடாரி புங்கனூர் ஊசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்றுகளுடைய ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து நம்ம நாள்தோறும் பேசுகிற அழைப்புகளில் நம்ம கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் கன்றுகள் இருக்கா, புங்கனூர் குட்டை இருக்கா அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி எப்போவாவது தான் ஒன்று ரெண்டு வருதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் விலை குறைவாக இருந்து சுழி சுத்தமாக இருந்து நமக்கு வந்து வாங்குறவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து அதை வந்து விற்பனை பண்ணுறோமுங்க. அது எந்த குட்டையாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சு நம்ம பக்குவத்துக்கு பராமரிக்கும் பொழுது நம்மளுடைய கைப்பக்குவத்துக்கு வந்துடுங்க. இந்த ஜோடி குட்டை கன்றுகள் இரண்டும் சேர்த்து விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல கன்று, வயசு வந்து ஆறுலேருந்து எட்டு மாதம் ஆச்சுங்க. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஜோடியாக கன்றுகள் வளர்க்கணும், ஒரு குறுகிய இடத்துல குட்டை கன்றுகளை விரும்பி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் அதற்கான விளக்கங்கள் எல்லாமே தெளிவுபடுத்திக்கலாமுங்க. நம்ம கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தைந்து கிலோ இடையில தான் வருதுங்க. இரண்டு தீவனங்களும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீ டெலிவரி நம்ம வாகனத்தில் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஈரத்தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஐநூற்றி ஐம்பதுக்கும் வரத்தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஆயிரத்தி நூறுக்கும் நம்ம டெலிவரி டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கிரேஜ் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம்தான் இருக்குங்க. தாய்மாடு தவறிடுச்சுங்க.
அதனால் கன்றுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்தது. காங்கிரேஜ் கிடாரி கன்று, வயசு மூணு மாதம் ஆகுது. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இன்றைய பதிவில் இருக்கிற அனைத்து மாடுகள் கன்றுகள் எல்லாத்துக்குமே தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய குடல் புழு நீக்கத்திற்கான ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டாச்சுங்க. ஐவர்மெக்டின் போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா தோல் சார்ந்த பிரச்சனைகள், உண்ணி பிரச்சனை, ஊறல் பிரச்சனை, அழுங்கு இது எல்லாமே சரியாகுதுங்க. குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் எல்லாமே சாணத்தின் வழியாக வெளியேற்றம் செய்யப்படுதுங்க. ஒரு தடவை ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அறுபது நாள், அதிகபட்சம் நூற்றி இருபது நாள் கழித்து அடுத்தது வந்து ஐவர்மெக்டினுக்கு பதிலாக வேற ஒரு மாத்திரை கொடுக்கலாமுங்க. அதாவது ஃபென்டிகைண்ட் ப்ளஸ் ஃபென்பண்டசோலும் ஐவர்மெக்டினும் இருக்கிற காம்பினேஷனில் ஒரு மாத்திரை கொடுக்கலாம். ஏன்னா ஐவர்மெக்டினுக்கு சாகாத சில புழுக்கள் குடலில் இருக்குங்க. அப்போ ஃபென்பண்டசோலும் கலந்து வரும்பொழுது சில புழுக்கள் வந்து சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆகுதுங்க. அதனால் பூச்சி மாத்திரைகளை வந்து எப்போவுமே ஒரே மாத்திரையை தொடர்ந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வர எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் தான் போடுறோம். ஏன்னா நம்ம வியாபாரம் பண்ணுறதுனால எதுவுமே நம்ம இடத்துல வந்து தொடர்ந்து இருக்க போகிறது இல்லைங்க. அதனால் இருக்கிறதுலேயே நல்ல குவாலிட்டியான ஸ்கின் இன்ஜெக்ஷனை தான் நம்ம போட்டு அனுப்பி விட்றோம். அதன் மூலிமா என்ன ஆகுன்னா தேவையற்ற புழுக்கள் எல்லாமே சாணத்தின் வழியாக வெளியேறிடுச்சுனாலே கன்றுகளுக்கு நல்லா பசி எடுக்குங்க. அப்போது புது இடத்துக்கு போய் தீவனம் தீங்களா தண்ணி குடிக்கலைங்கிற தொந்தரவு வராது. அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பெரும்பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு தான் நம்ம வந்து வெளியே அனுப்பி விடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. எட்டு மாதம் சினைங்க. ஒரு செவலை மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை. எட்டு மாதம் சினைங்க. நல்ல குணம், சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. தலையீத்தில் வந்து பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒன்றரை லிட்டர் கறந்துருக்குறாங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. மாடு மேய்ச்சல்லையும் இருக்குங்க, க வீட்லேயும் வச்சு வளர்க்கலாமுங்க. அதனால் வந்து வீட்டில் கட்டி வளர்க்குறதுக்கும் ஏற்ற மாடு, மேய்ச்சலுக்கும் ஏற்ற மாடு. நல்ல குணகுணம். ஆறு பல்ல இருந்து கடைப்பல், இரண்டாவது ஈத்து, நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான செவல மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, குழந்தைகள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு நல்ல மாடு, நல்ல உடசல், நல்ல நெட்டு நீளம், தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. இதுவும் எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க வரைக்கும் பிடிச்சிக்கலாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல தரமான மாடுங்க. நல்ல பொறுமையான குணம். முதல் முறை காங்கை மாடு வாங்குறவங்க குறைஞ்ச விலையில் மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும், உத்தரவாதத்தோடு வேணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாடு நல்ல குணவனம், நல்ல மடிகால் சுத்தம், காம்போர்ஸுங்க எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் ரெண்டு மாதம் மேய்ச்சி நிறை சனையில் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேய்க்கிற கூலிக்கு கூட கண்டிப்பாக கட்டுப்படி ஆகுங்க. அந்த அன்றைக்கி நம்ம இதை நிறை சனையில் விற்பனை பண்ணும்போது நாற்பதாயிரம் ரேஞ்சில் விற்பனை பண்ணுவோமுங்க. அதனால் இன்றைக்கி அதனுடைய விற்பனை விலை முப்பத்தி மூணு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு நல்ல மாடுங்க. பக்குவமாக வச்சுருந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பாலும் கறந்துக்கலாம். பால் கறந்துட்டு விற்கும் போதும் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ரொம்ப பொறுமையான மாடு, சின்ன குழந்தைங்க வரைக்கும் பிடிச்சிக்கலாம். நாலு காம்பு ஒன்று கண்ட மாதிரி நல்ல நரம்பு தாரையில் தெளிவான மாடுங்க. இன்றைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான சந்தைகள்னு இருக்குதுங்க. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா சந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வளர்ப்புக்கும் வியாபாரிகள் விவசாயிகள் வாங்க வருவாங்க. அதே மாதிரி வந்து அடிமாடுகளுக்கும் வாங்குறதுக்கு வியாபாரிகள் வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து லோக்கல்லேருந்து எல்லா பக்கமும் இருந்து வருவாங்க. பெரும்பாலான சந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறவங்க விற்கிறவங்க அது அவங்களுக்குள்ள யாருக்கு வேணாலும் வாங்கலாம், யாருக்கு வேணாலும் விற்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் தற்போதைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காங்கேய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு விலையோட வெட்டுக்கு விலை கூடுதலாக விற்கிறதுனால நிறைய பேர் அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. அது வந்து கடைசியில் வந்து அடிமாடாக கூட போயிடுதுங்க. நம்ம தெரிஞ்சு நமக்கு தகவல் இருக்கிற நிறைய இடங்கள்ல இருந்து இந்த மாதிரி சினை மாடுகளை வந்து மூணு மாதத்துலேருந்து எட்டு மாதம் ஒன்பது மாதம் சினை மாடு வரைக்கும் அறுப்பு போன நூற்றுக்கணக்கான மாடுகளை வந்து நம்ம வாங்கியிருக்கிறோங்க. அது எல்லாமே கன்று போட்டு ரொம்ப நல்லபடியாக கறந்துட்டு இருக்குதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாடுகளை சந்தைகள் கொண்டு போய் விற்பனை செய்கிறவங்க யார் கையில் மாட்டை கொடுக்குறோங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு தடவை உறுதிப்படுத்திட்டு கொடுங்க. ஏன்னா காங்கேய மாடுகள் வந்து அழிஞ்சிக்கிட்டே வருதுங்க. ஒரு சூழலில் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை இப்போயே குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ரெண்டு டு மூணு வருஷம் போயிடுச்சுன்னா மாடுகள் வந்து ரொம்ப குறைஞ்சிருங்க. அந்த அன்னைக்கு இருக்கிற மாட்டை தான் வாங்க முடியும். நம்ம நினைக்கிற மாடு காங்கேய மாட்டில் இருக்கவே இருக்காது. குழந்தைகளுக்கு காங்கேய மாட்டு பால் கொடுத்தோம்னு வேணால் சொல்லாமல் ஒழிஞ்சு இனிமேல் கொடுக்கலாங்கிற எண்ணத்துக்கு வரும்போது மாடு வந்து இருக்காமல் போயிடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயில மாடுங்க. இருபது நாள் ஆன மயில கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மாடு நல்ல கொம்பு தலையில் நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பில் தெளிவான மாடு. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாவது ஈத்து மயிலை மாடு, இருபது நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. முதல் முறை வாங்குறவங்க காங்கை மாட்டு பால் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். கிடாரி கண்ணோட மாடாக இருக்கணும். நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு மேலே வரணும். சுழி சுத்தம் பெண்கள் பிடிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரம் ரெண்டு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணு. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே நம்ம இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரி தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். அதனால் அந்த இரண்டு நிமிடத்தில் மாடுகள் கன்றுகளை பற்றி நம்ம சொல்கிற விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு உங்கள் வீட்டில் யார் பராமரிக்கிறாங்களோ அவங்களுடைய ஆலோசனையும் ஒரு தடவை கேட்டுட்டு நீங்கள் மாடுகளை புக் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் மாடு கன்றை நாங்கள் வேற ஒருத்தருக்கு விற்பனை செய்ய முடியுங்க. மாடு நல்ல மாடுங்க, கறவை ஒழுக்கமாக நிற்கும், கண்ணும் கிடாரி கண்ணுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து குட்டை மாடுங்க. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா குட்டை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் குட்டை மாடுன்னு நம்ம சொல்கிறாங்க. மாடு இருந்ததும் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துல தான் எடுத்து வரப்பட்டது. உயரம் ஒரு மூன்றரை அடி உயரம் இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இப்போ இந்த மாடு நம்மகிட்ட வந்து பத்து நாள் ஆச்சுங்க. ஏன்னா அங்கே மேய்ச்சல் முறையில் இருந்தது. இங்கே கட்டுத்தரைக்கு வந்து நம்ம தவிடு வச்சு தீனி வச்சு மாட்டை நம்ம பக்குவத்துக்கு வர்றதுக்கு இப்போ வந்து பத்து நாள் ஆச்சுங்க. கண்ணு நல்ல கண்ணு, கிடாரி கண்ணு, அதுவும் குட்டை இன கண்ணு தானுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாலோட அளவீடு நேரம் வந்து ஒரு லிட்டர் நம்ம கறந்துட்டு விட்டோம்னா கண் நல்லா ஊட்டிக்குங்க. கண் அருமையான கண். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தவிடு தண்ணி அருமையாக குடிக்குதுங்க. மாடு கன்று ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிட்டோம். சுழி சுத்தமாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க வந்து கறந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததும் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு குட்டை கன்று மாடுங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சாலும் பாலுக்கு நிற்கும். நேரம் ஒரு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். குட்டை மாட்டு பால் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பாலில் சிறந்தது ஆட்டுப்பால்னு சொல்லுவாங்க. அதாவது மாடுகள், கன்றுகள், ஆடு எதுவாக இருந்தாலும் உயரம் குறைய குறைய அதில் வந்து பாலில் புரோட்டீன் அதிகமாகவும் ஃபேட் வந்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடுகள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. அதுவும் புங்கனூர் குட்டை புங்கனூர் குட்டைன்னா ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் வந்து அதோட ஃபோட்டோ வீடியோஸ்லாம் ப்ரொஜெக்ட் ஆகிறதுனால குட்டை மாடுனாலே புங்கனூர் குட்டை தான் எல்லோரும் மனசுலேயும் வருது. ஆனால் அதனுடைய விலை வந்து சில இடங்களில் இன்னும் லட்சக்கணக்கில் இருக்குதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் விலை குறைவாக இருக்கிற குட்டை சுழி சுத்தமாக இருந்து கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி இருந்தால் அதை நம்ம பதிவாக போட்டு விற்பனை செய்கிறோங்க. இது கண்ணை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாதம் ஆச்சுங்க. கிராஸ் கண்ணு வந்து கிராஸ் கண்ணு தானுங்க. காலை கண்ணு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. முதல் முறை வாங்குறவங்க குட்டை மாடு வேணும், கறவைக்கு கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும், நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறவை வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. மாடு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து, கண்ணு கிராஸ் கண்ணு, காலை கண்ணுங்க. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.